வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம நியூஸில் டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. என்னென்னா, புனேயில் வந்து ஒரு PORSCHE காரில் வந்து ஒரு சின்ன பையன் போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஜாமீனில் விட்டுட்டாங்க. இது ரொம்ப பெருசாக பெரிய பிரளயம் ஆயிடுச்சு. நாடு ஃபுல்லாக பற்றி பேச ஆரம்பித்தோன்னே திருப்பி இன்வெஸ்டிகேட் பண்ணி கேஸ் நடந்துகிட்ருக்கு அப்படிலாம் படித்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அந்த கேஸை பற்றி புதுசு புதுசாக ஒரு நியூஸ் வந்து கிடச்சிட்டே இருக்குங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல அந்த PORSCHE கார் வச்சு அந்த பையன் ஆக்சிடென்ட் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி ப்ரீஃபாக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து புனேயில் வந்து 19th மே ஒரு விடியகாத்தால வந்து ஒரு 2:30 மணிக்கு போல் ஒரு கார் வந்து வேகமாக வருது. ஒரு PORSCHE கார். அது வந்து நல்லா ஒரு கிட்டத்தட்ட 1.5-2 கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. அந்த கார் வேகமாக அவ்வளோ ஒரு 150-200 கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் வேகமாக வந்தது. ஒரு மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பையன் அனீஷ் அஸ்வினின்னு சொல்லி 2 பேரும் ஐடி இவங்க எம்ப்ளாயி. அவங்க 2 பேரும் பைக்கில் போயிட்டுருக்குறாங்க. ஜன நடமாட்டம்லாம் இருக்குது அங்கே நிறையா புனேயில். இவங்க அவ்வளோ வேகமாக வந்த காரு அந்த 2 பேரையும் அப்படியே பைக்கில் இடித்து தள்ளிட்டு வேகமாக போயிடுச்சு. போய் மோதிடுச்சு. அப்போ வந்து இந்த 2 பேரும் வந்து அப்படியே தூக்கி எறியப்பட்டு அந்த 2 பேரும் அனீஷ் அஸ்வின் 2 பேரும் அப்படியே அந்த கார் இடிச்ச வேகத்தில் வேகமாக தூக்கி எடுத்து அந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. அந்த காரு மோதின வேகத்தில் நின்னோன்னா ஜனங்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து சண்டே அன்னைக்கு வந்து எல்லா ஜனங்களும் வந்து கார் நின்னோன்னா உள்ளே இருந்து பையன்லாம் இழுத்து எல்லாரும் அடிச்சுட்டு போட்டு பிடிச்சிட்டு போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்போ போலீஸ் வருது. வந்துட்டு அந்த பையனை வந்து என்ன பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அது பெரிய சின்ன பையன் மைனர் தானே, 17 இயர்ஸுங்கிறனால அதுக்கு உள்ள ஜேஜேபின்னு சொல்லிட்டு அதுக்கு உள்ளார கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறாங்க நைட்டு காலையில். பண்ணோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இவனுக்கு வந்து இந்த பையனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா என்னென்னு சொல்லி ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு நீ ஒரு 300 வேர்ட்ஸில் வந்து ஒரு சம்மரி எழுது, சாலை விபத்து வந்து அதோட இது விளைவுலாம் என்னென்ன, அது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு சம்மரி மாதிரி ஒரு 300 வேர்ட்ஸில் வந்து நீ எழுதணும்னு சொல்லிட்டு எழுதி முடிச்சா ஓகேப்பா உனக்கு சொல்லிட்டு உங்க ஜாமீன் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுத்துறாங்க. எல்லாம் ஒரு 15 ஹவர்ஸில் முடிஞ்சு போயிடுதுங்க. முடிஞ்சு போய் அந்த பையன் வெளியில் போயிடுறான். இது வரைக்கும் வந்து நடந்தது. இந்த நியூஸ் வந்து வந்தோடனே வெளியில் ஃபுல்லாக வந்து அதாவது டீ கடையிலேருந்து பெரிய சோஷியல் மீடியா வரைக்கும் ஃபுல்லாக நாடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சு அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்த பையன் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்தால், இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆகி 2 பேரும் செத்து போயிருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாம் சோஷியல் மீடியாலாம் அதில் நேரில் அப்புறம் வந்து இவங்கெல்லாம் எதிர்கட்சி அவங்களாம் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சு நியூஸ் சேனல் அதெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக வந்து விசாரணையை வந்து மறுபடியும் வந்து ஜாமீனை வந்து பையனோட ஜாமீனை கேன்சல் பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு போய் அவன் ஒரு கண்காணிப்பில் இல்லம் மாதிரி இருக்கும்ல, அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளி மாதிரி அது ஒரு இல்லத்தை வந்து வச்சு ஜூன் 5 வரைக்கும் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு கேஸை வந்து ஃபர்தராக வந்து ஃபுல்லாக வந்து கண்டுபிடிக்க இது ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, இந்த பையன் வந்து அதில் வந்து யாருன்னா புனேவோட போலீஸ் கமிஷனர் இருக்காரு, அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு என்னென்ன லேப்சஸ் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் பேர் வந்து அமிதேஷ் குமார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆக்சுவலாக வந்து இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆனோடனே என்ன பண்ணுவாங்க, போலீஸ்க்கு வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து இவங்க பொதுமக்கள்லாம் பிடிச்சிருக்கிறாங்க அந்த பையனை இன்ஃபார்ம் பண்ணோன்னே அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் இன்ஸ்பெக்டரும் வராங்க. வந்து என்ன பண்ணணும், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அந்த பையனை இது பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ டெப்டி கமிஷனுக்கு இது போகணும். இவங்க கண்ட்ரோல் ரூமுக்கு எதுவுமே அனுப்பவே இல்லையா. ஸோ அது முதல் தப்பு அவரே சொல்கிறார், ஒத்துக்கிறார். அமிதேஷ் குமார் சொல்லி புனே போலீஸ் கமிஷனர் இருக்கார், அது ஒரு தப்பு. அடுத்தது என்னென்னா, சிசிடிவி கேமரா, பார்ல இருக்க சிசிடிவி கேமரா அதெல்லாம் அவங்க பார்க்கவே இல்லை, செக் பண்ணவே இல்லை. அது ஒன்று. ரெண்டாவது. அடுத்தது இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கொலை கேஸ் ஆயிருக்குன்னா உடனே அந்த வந்து அந்த அக்யூஸ்டை கொண்டு போய் மெடிக்கல் செக்கப்புக்கு உடனே பண்ணி செக்அப் பண்ண, குடிச்சிருக்காங்க என்ன சொல்லி என்னென்ன டெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் பண்ணணுமா. அதுவும் பண்ணலை. அதுவும் பண்ணலாம். இவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு. ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த பையனுக்கு பீஸா பர்கர்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பீஸாலாம் கொடுத்து பார்ட்டி மாதிரி நடந்ததா எனக்கு தெரியல, ஆனால் ஏதோ சம்திங் நடந்திருக்கு ஸ்டேஷனில், அது என்னன்னு சொல்லி நாங்கள் விசாரிக்கிறோம் சொல்லியிருக்கிறார். ஸோ இவ்வளோ தப்பு, இவ்வளோ லேப்சஸ் இருக்குன்னு அவரே ஒத்துக்கிட்டு இருக்கார். ஸோ ஃபர்தராக வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கூட வந்து லேட்டாக தான் வந்து காலையில் ஒரு 2:30 3 மணிக்கு போனவங்க நைட்டு வந்து மறுநாள் 11 மணிக்கு தான் வந்து அந்த பையனுக்கு வந்து பிளட் டெஸ்ட்டே கொடுக்குறாங்க. குடிச்சிருக்கிறா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக அவ்வளோ நேரம் கழிச்சு கொடுத்துக்கிறாங்க. கொடுத்துட்டு அது வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, அது வந்து 2 இடத்துல வந்து, ஏன்னா ஒரு இடத்துல கொடுத்து சரியாக வரலைங்க தான் 2 லேபில் கொடுத்துருக்கோம். டிஎன்ஏ அண்ட் பிளட் டெஸ்ட்டு கொடுத்து ரெண்டுலேயும் வந்து சேமாக வருதான்னு பார்க்க தான் கொடுத்துருக்குறோம், ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி அவர் கமிஷனர் வந்து சொல்லியிருக்கிறார். இதில் என்னென்ன தப்புன்னா, இது நடந்தது. இதுக்கப்புறம் பையனை வச்சோன்னே, அதுக்கப்புறம் பையனை ஜாமீனில் விட்டோன்னே பையனுக்கு வந்து இது மாதிரி கார் கொடுத்து ஓட்ட சொன்னது மைனர் பையன் சொல்லிட்டு கொடுத்தாமே சொல்லிட்டு நம்ம மேலே ஏதோ கேஸ் வரும், நம்ம தான் கூப்பிடுவாங்க சொல்லி அவங்க அப்பா என்ன பண்ணாரு, அந்த ஊரில் வந்து வேற இடத்துக்கு போயிட்டார். அவர் இல்லை, ஊரில் இல்லை. அப்புறம் அவுரங்காபாத்தில் அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை போய் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்துக்கிறாங்க. கூட்டு வந்து வச்சுக்கிறாங்க. அடுத்த ஒவ்வொன்றும் அவங்க வக்கீல் என்ன சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு வந்து பையன் வந்து ஓட்டவே இல்லை, பையன் குடிக்கலன்றாங்க. அடுத்தாப்புல வந்து பையன் வந்து காரை ஓட்டவே இல்லை, டிரைவர் தான் ஓட்டினாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்ன நடந்திருக்குன்னா, அந்த பையன் வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன தப்புன்னா, அந்த பையன் வந்து 17 வயசு பையன் குடிக்க போனதே தப்பு. ஏன்னா 20 வயசுக்கு முன்னாடி வந்து பார்ல போய் வந்து குடிக்கக்கூடாது. அது அப்போ அதை மீறி வந்து பையன் போயிருக்கிறான், ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கிறான். அது அலோவ் பண்ணது தப்பு. அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பார்ல வந்து அந்த பாருக்கு வந்து லைசன்ஸ் கேன்சல் பண்ணி சீல் வச்சுட்டு அந்த ஓனரு, சப்ளை பண்ணவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. மேனேஜர் அவங்க எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க.
காரில் யார் யார் போனால், இந்த பையன், பக்கத்து டிரைவரு, அப்புறம் 2 ஃப்ரெண்ட்ஸு காரில் இருந்துருக்கிறாங்க. ஸோ டிரைவர் தான் ஓட்டினா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இதெல்லாம் நடந்துக்குங்களா? நடந்துட்டு என்ன பண்ணியிருக்கு, அந்த பையனோட தாத்தா இருக்கார் பாருங்க, அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த டிரைவர் தான் ஓட்டினா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை வந்து வீட்டுக்குள்ளேயே ஒரு நாள் அடைச்சி வச்சுக்கிறான், நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வந்து அடைச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் டிரைவரோட ஒய்ஃப் வந்து போராடி நீலாம் ஒத்துக்கூடா போட பண்ணதுனால அப்புறம் வெளில கொண்டு வந்துட்டாங்க அவரை. ஸோ அப்போ போய் போலீஸ் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார் டிரைவர்னா, என்ன வந்து அந்த கேஸை வந்து என் தலையில கட்டி நான் தான் ஓட்டினேன்னு சொல்ல சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த டிரைவர் ஓட்டியிருக்கிறப்ப ஒரு 2 மணி போல் அவங்க அப்பாவுக்கு வந்து பையன் வந்து நான் ஓட்டுறேன் ஓட்டுறேன் குடிபோதையில கேட்டிருக்கிறான். அவர் என்ன பண்ணிருக்காரு, அப்பாவை கேட்க சொல்லி அப்பாவை கேட்டோன்னே, நீ பக்கத்தில் உட்காந்துக்கு பையனை ஓட்ட சொல்லுன்னு அப்பா பர்மிஷன் கொடுத்துருக்காரு. ஸோ பையனை ஓட்ட சொல்லி கொடுத்துருக்காரு. அவன் குடிச்சிட்டு அப்படியே ஸ்பீடாக எடுத்து ஆக்சலரேட்டர் அமுக்கி 150 200 போய் கண்ணாப்பின்னான்னு போய் அடிச்சுட்டு போயிட்டான். அப்போனா என்ன அர்த்தம்னா, இதுலேருந்து என்ன தெரியுது, அவங்க அப்பா வந்து இது மாதிரி, இது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, புனே மும்பையிலலாம் இது மாதிரி குடிச்சிட்டு வாஸ்ட்டாக வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகிறது சகஜன்றாங்க. ஸோ சகஜம்னா அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லார் மனசுலையும் என்ன இருக்குன்னா, சகஜமாக முக்கால்வாசி இது மாதிரி குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா பெரிய வீட்டு பசங்க தான் போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, போவாங்க, இடித்து கேஸ் ஆகுது என்னவோ பணம் கொடுத்து இது சரி பண்ணிட்டு போலீஸ் சரி பண்ணி வச்சுட்டு இது மாதிரி வந்து முடிஞ்சிடும் போல இருக்கு. அதுதான் பழக்க தோஷத்தில் இது மாதிரி நடந்திருக்கு. அவங்க அப்பா வந்து பெரிய ரியல் எஸ்டேட்டு, பெரிய பில்டர் அவர். அவங்க அப்பா விஷால் அகர்வால்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய மனுஷன். அதனால் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் போல இருக்கு. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக, ஏன்னா வந்து ஃபோன் பண்ணி ஓட்டலாமான்னு ஃபஸ்ட்டு பையன் போய் குடிக்கிறதே வந்து தப்புங்க. பையன் குடிக்கிறேன்னு அப்பாவுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா போய் பார்ல குடிச்சிருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸை வச்சு குடிச்சிருக்கிறாங்கன்னா அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட 60, 50, 60,000 ரூபா செலவாயிருக்குன்னா அந்த பையன் அப்பாவோட பர்மிஷனோட போய் குடிச்சிருப்பான். முதல் தடவை போய் குடிச்சிருக்க மாட்டான். அவ்வளோ அழகாக குடிச்சிட்டு லேட்டாக வரான். ஸோ லேட்டாக ஃபோன் பண்ணி அந்த பையன் வண்டி ஓட்டவான்னு கேட்குறப்ப இந்நேரத்துக்கு வெளில போயிருக்கான், பையன் எங்கே படிக்கவா போயிருப்பான், அது +2 முடிச்சிட்டான். அப்படிங்கிறப்ப ஃப்ரெண்டோட போயிருக்கான், குடிக்க போயிருக்கான். ஒரு பெரிய வீட்டு பசங்களாம் ஏதோ சகஜம், அப்பா பையன்லாம் சேர்ந்து கூட குடிப்பாங்க போல இருக்கு. அது மாதிரி வந்து சகஜமாக சொன்னோன்னே அப்பாவும் வந்து நீ ஓட்டு, அந்த பக்கத்து டிரைவரை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த 17 வருஷம் பையனுக்கு அந்த காரை கொடுத்து ஓட்ட சொன்னதே மகா தப்பு, குடித்தது தப்பு. அந்த பார்ல எப்படி அலோவ் பண்ணாங்க, ஒரு போர்டு கூட சின்ன பசங்களுக்குலாம் இங்கெல்லாம் கிடையாது, குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி போர்டு கூட வைக்கல. அழகாக பெரிய வீட்டு பசங்க காசு வருதுன்னு சொல்லி அவங்களும் நல்லா அழகாக வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்ளை பண்ணி குடிச்சிட்டு இது மாதிரி ஆயிருக்கு. கடைசியில் வந்து அந்த உயிரோட மதிப்பு அவ்வளோதானாங்க. இதில் இன்னும் என்ன வேடிக்கைன்னா, என்ன ஒவ்வொரு நியூஸும் என்னென்ன வருதுன்னா, இவங்க வந்து டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க குடிச்சிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருக்கு, 2 இடத்துல கொடுத்துருக்கோன்னு கமிஷனர் சொல்லியிருந்தார். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த ரிசல்ட்டு வந்திருக்கு, இந்த பையன் வந்து குடிக்கலை, டெஸ்ட் பண்ணல, ஆல்கஹால் இல்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ஷாக் ஆகிடுது, என்னடா அது இப்படி எப்படி குடிக்கல இல்லை சொல்லி விசாரிக்கிறப்ப தான் என்ன ஆகுதுன்னா, அவங்க செல்ஃபோன்லாம் எடுத்து விசாரித்து எல்லாத்தையும் பார்த்துருக்குறாங்க, ரெக்கார்டர் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தப்ப தான் உண்மை வருதுங்க. என்னென்னா, இந்த அப்பா வந்து விஷால் அகர்வால் இருக்கார்ல, அவர் வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் கிட்டலாம் பேசி கிட்டத்தட்ட 14 கால் பண்ணியிருக்கிறார். காலையிலேருந்து பேசி பேசி இதெல்லாம் பண்ணி அந்த பிளட் சாம்பிள் வந்து பேசி பணம் ஒரு 3 லட்சம் இதில் இந்த ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா, வேலை பார்ப்பாங்களா ஹாஸ்பிட்டலில், அந்த ஆள் மூலியமாக பணம் போய் ஒரு டாக்டருக்காக அந்த ஆள் வாங்கி வச்சுக்கிறான். அந்த 3 லட்சமாயும் எடுத்துட்டாங்க. மேற்கொண்டு எவ்வளோ பேசுனாங்கன்னு தெரில, இது அட்வான்ஸாக தெரில, 3 லட்சமாயும் போலீஸ் எடுத்துட்டாங்க. எடுத்து ரொம்ப சின்சியராக இப்போ வந்து நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 3 லட்சம் எடுத்துட்டாங்க. எடுத்து என்னன்னா, அந்த பையனுடைய பிளட் சாம்பிள் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை தூக்கி வந்து குப்பைத்தொட்டில் போட்டுட்டு அந்த பையனோட அம்மா பிளட்டை எடுத்து அந்த சாம்பிளை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அம்மா குடிக்க மாட்டாங்கல்ல, அதனால அப்படி பண்ணி எவ்வளோ சினிமாவில் தாங்க பார்த்துருக்கோம், நிஜமாக இப்படி நடக்குங்கிறது ஆச்சரியமா இருக்குது. இது நிஜமாக நடக்கிறது, இது மாதிரி நிஜமாக நடக்கிறத வச்சா சினிமாவில் எடுக்கிறாங்க போல இருக்கு. இதெல்லாம் இப்படி நடக்குமா அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பாருங்க, பணம் இருந்தால் பணம் பாதாள வரைக்கும் பாயுன்றாங்களே, என்ன வேணா நடக்கும் போல இருக்கு. அதே மாதிரி இந்த கூட அந்த ஃப்ரெண்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறேன், பிளட் எடுத்து குடிச்சிருக்காங்க டெஸ்ட் பண்ணுறப்ப அதுலேயும் ஒரு பையனோட அண்ணன் வந்து பிளட்டு சாம்பிள் கொடுத்துருக்கான், ஒரு பையனுக்கு அப்பா கொடுத்துருக்காரு. இது மாதிரி மாற்றி எல்லாத்தையும் அந்த பிளட் சாம்பிள்லாம் போட்டு என்ன தெரிய போகுது உங்களுக்கு, பிளட் எடுத்து சாம்பிள் எடுத்து செக் பண்ணி அழகாக கொடுத்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டரு அவங்க டெக்னீஷியன் எல்லாரையும் விலைக்கு வாங்கி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த 2 போலீஸ்காரங்க, போலீஸ் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த எதுவுமே சொல்ல இன்வெஸ்டிகேட் சரியாக பண்ணாமல் இருந்தாங்க, அவங்க 2 பேரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து டெப்டி கமிஷனர் இதில் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னும். இதில் தாத்தா இருக்க பையனோட தாத்தா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேர் என்ன தெரியுமா, ஏதோ ஒரு பேருங்க, ஒரு பேர் சுரேந்தர் அகர்வால், என்ன பேராக இருந்தா அந்த பையனோட தாத்தா இருக்குங்க. அவர் வந்து இந்த இவரை மிரட்டி, டிரைவரை மிரட்டி நீ தான் வந்து ஒத்துக்கணும் போகணும்னு சொல்லி அவருக்கு சொல்லி அடைச்சி வச்சு வீட்டில், அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபெல்லாம் வந்து போலீஸில் சொன்னதுக்கப்புறம் வெளில விட்டு பண்ணிருக்காங்க. ஸோ தாத்தாவை அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அப்பா வந்து இது மாதிரி வந்து பணத்தை கொடுத்து பிளட்டு சாம்பிள்லாம் மாற்றி கித்தி பண்ணி இது மாதிரி பண்ணிக்கிறார். இது மாதிரி அவ்வளோ ஃபோன் காலை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பாவையும் வந்து ஜெயிலில் வச்சாச்சு, தாத்தாவை ஜெயிலில் வச்சாச்சு. கேஸ் 2 பேர் மேலேயும் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க எல்லாம். இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னா, இப்போ வந்து அடிக்கடி இப்படி தான் நடக்கும் போகும்னா, அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போ இது மாதிரி தான் ஆக்சிடென்ட் நடக்கும், சாகுறாங்களோ என்னவோ சொல்லி போலீஸ் இது மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் மறைச்சி ஒன்றும் பண்ண முடியாமல் போய் இப்போ வந்து இது விட எப்படி வந்ததுன்னா, இந்த பையனுக்கு வந்து 15 மணி நேரத்துக்குள்ளார வந்து ஜாமீன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது வெளியில் வந்ததுனால எப்படி ஒரு கொலை கேஸில் 2 பேரை கொன்று இருக்கிற அந்த பையன், அவன் வந்து ஒரு உயிர் வந்து போயிருக்குது அப்படிங்கிறப்ப எப்படி இவ்வளோ ஈஸியாக வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்கும் பரவ வச்சு ரொம்ப வந்தோன்னா ஐயோ. ஆனால் உண்மையிலே இது மாதிரிக்கெல்லாம் குரல் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. நான் கூட முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஒரு பொண்ணு வந்து அந்த குழந்தை கீழே விழுந்தப்ப எல்லாரும் வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாம் போட்டதுனால அந்த பொண்ணு ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணதுனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னேன். அதனால் இது மாதிரி பொது பிரச்சனை கொடுக்கறது ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ அதுக்கு வந்து எஃபெக்ட் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ இன்வெஸ்டிகேஷனே ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல ப்ரெஷர் வந்திருக்கு, பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து என்ன வளர்த்துக்கிறாங்க பாருங்க. அதாவது பையன் குடிக்கிற ஆசை அவன் இஷ்டம். அது வரது பாதகம் எதுவாக இருந்தாலும் பையனோட தொலையுதுன்னு விட்டுறலாம். ஆனால் அந்த பையன் கார் ஓட்ட சொல்லி கொடுத்துருக்குறாங்கன்னா, அந்த பையன் ஓட்டி அப்படின்னா எவ்வளோ தைரியம் தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுவான். அந்நேரத்துக்கு ஜனங்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு ஹைவேல போயிருந்தா கூட தெரியாது. நிறைய ஊருக்குள்ளே வந்து போயிட்டு இருக்க ஜன நடமாட்டமாக இருக்குது. அது அந்த அளவு ஃபாஸ்ட்டாக ஓட்டுறான்னா எவ்வளோ திமிரு இருக்கும். எது நடந்தாலும் பரவாயில்ல, அப்பா இருக்கிறாரு, தாத்தா இருக்கிறாரு, பணம் இருக்குது, எது வேணாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோ தைரியம். அவரும் வந்து கூலாக வந்து குடிச்சிருக்கிற ஓட்டக்கூடாதுன்னு சொல்லாமல் பர்மிஷன் கொடுத்துருக்காரு. ஒரு 17 வயசு பையனுக்கு அவ்வளோ பெரிய காரை வந்து ஸ்போர்ட்ஸ் காரை கொடுத்து ஓட்ட சொல்லிக்கிறாருன்னா அப்படின்னா இவங்களாம் என்னென்னா எது வந்தாலும் பணத்தை வச்சு இன்ஃப்ளூயன்ஸை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு போல இருக்குது. ஏன்னா நிறைய இடம் அப்படி தான் நடக்குன்னு போட்டிருக்காங்க. அதாவது வந்து அடிக்கடி வந்து இப்படி தான் வந்து குடிச்சிட்டு குடிபோதையில் ஆக்சிடென்ட்டாக நடக்கும். அது மாதிரி நினச்சி போகாமல் இது மாதிரி ஜாமீனில் அந்த பையனை சீக்கிரமாக விட்டதுனால தான் ஃபுல்லாக வந்து பரவி எல்லாரும் பேச ஆரம்பிச்சது தான் உஷாராயிட்டு ஐயோ வேண்டாம் இதுக்கு மேலே வந்து நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சிவியராக சின்சியராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த பையன் ஃபஸ்ட்டு அவங்க அப்பா மேலே தாத்தா மேலே தாங்க தப்பு. ஏன்னா பையனை வந்து ஒழுங்காக வளர்த்து ஒழுங்காக வந்து எப்படி நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து அவங்க தான் வளர்க்கணும். அவங்க குடும்ப சொசைட்டி இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. அது மாதிரி இஷ்டத்துக்கு குடிக்க வச்சு ஒரு தாண்டோட்டத்தனமாக வளர்த்து கண்ணா பின்னான்னு கொடுத்து இது அவங்களுக்குள்ள எது வேணாலும் போனால் போயிட்டு போகுது. ஆனால் ஒரு உயிர் போச்சு. இது மாதிரி எத்தனை உயிரை வந்து எத்தனை பேர் எடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் கையில் அவ்வளோ ஒரு வசதியாக இருந்து பணக்காரன் பெரிய பிரபலமான இருக்கிறேன்னு சொன்னால் நம்ம கையில் எல்லாமே இருக்குது, நம்ம வந்து எது வேணால் பண்ணலாம் சொல்லி போனால் இப்போ என்னதான் ஆகுறது? இப்போ மனுஷன் உயிருக்கு விலையே கிடையாது. அவ்வளோதானா? இடிச்சு போனால் அழுதுட்டு போகணும். அதான் பசங்க பாருங்க, அவங்க அம்மா எப்படி அழறாங்க தெரியுமா? அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பலான்னு இருந்தால் போனால் இப்படியே நடந்து போய் சொல்லி அந்த அம்மா அந்த புரியல எப்படி இருக்கும் பாருங்க. திடீர்னு போனவங்க திடீர்னு வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தாங்க முடியும் அந்த குடும்பம் அப்படி அழறாங்க. இதெல்லாம் என்ன, யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் நம்ம வந்து ஜனங்க கண்டிப்பாக நம்மளாம் கேட்கணும். கேட்டு அது குரல் கொடுத்தா தான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்கும். அடுத்தாப்புல வரவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இது மாதிரிலாம் பண்ணாமல் ஒழுங்காக இருப்பாங்க. இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணுங்க. நடவடிக்கை எடுத்தால் தான் நாடும் திருந்தும், நம்ம ஜனங்களும் நல்லபடியாக வாழ முடியும். அவங்க இது மாதிரி பணக்கார வர்க்கம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இது மாதிரிலாம் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது போகிறது எது வேணால் பண்ணுறது நிறைய விஷயம் பார்த்துக்கால உடனே உடனே ஆக்ஷன் யாராக இருந்தாலும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எடுக்கணும். இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you.